Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிழையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். படுகொலை செய்யப்பட்டு சூட்கேஸில் வீசப்பட்ட இளம் பெண்ணின் உடல், ஒருவர் கைது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Chennai thoraipakkam குமரன் சாலையோரத்துல ஒரு Suit case வந்து கிடைக்குது. அந்த Suit case அருகில பாத்தீங்கன்னா கட்டிட வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல செய்யற ஒரு சில நபர் வந்து அந்த சூட்கேஸை பார்த்துட்டு, என்னடா இது புதுசா Suit case இருக்கு, சரி இதை வந்து கிட்ட யாருமே போய் எதுவுமே பண்ண தேவையில்ல, நம்ம Police கிட்ட வந்து தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா Police ல தகவல் கொடுக்குறாங்க. ஸோ தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு Police வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த சூட்கேஸை ஓபன் பண்ணி பார்க்கும் போது தான் தெரியுது, ஒரு பொண்ணோட உடலை வந்து துண்டு துண்டா வெட்டி அதுல போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. ஸோ Police என்ன பண்றாங்கன்னா அவங்களோட உயர் அதிகாரி இணை ஆணையர் சிபி சக்கரவர்த்திக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. இன்னும் 2-3 உயர் அதிகாரி ஸ்பாட்டுக்கு வராங்க. ஸ்பாட்ல வந்ததுக்கு அப்புறம் ஆய்வு செய்யறாங்க. அவங்களோட ஆய்வுல என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்கேயோ கொலை செஞ்சுட்டு அந்த பாடியை வந்து துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல போட்டு அதை இந்த இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. யார் இந்த பெண் முதல்ல அப்படின்றத தெரியணும், ரெண்டாவது இவங்களை யார் கொலை பண்ணாங்க அப்படின்றத தெரியணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த விசாரணையில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அந்த Suit case போடப்பட்டது பாத்தீங்களா, அந்த சாலையோரத்துல இருக்கிற சிசிடிவி கேமரா வந்து செக் பண்றாங்க. ஸோ அந்த சிசிடிவி கேமரால செக் பண்ணும் போதுதான் ஒரு நபர் வந்து அந்த சூட்கேஸை போட்டு போறாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன். இவரோட வயது 25 ஆகுது. இவர் தான் வந்து சூட்கேஸை வந்து போட்டுட்டு போயிருக்காரு அப்படின்றது அந்த சிசிடிவி கேமரால பதியப்பட்டிருக்கு. யார் இந்த மணிகண்டன்? இவரு சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய அண்ணன் வந்து thoraipakkam த்துல இருக்கிற குமரன் ஸ்ட்ரீட்ல ஒரு வீட்டுல வந்து வசிச்சுட்டு வராங்க. அண்ணனும் ரிலேஷன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளியூர் போயிருக்காங்க. ஸோ அந்த கேப்ல இவரு அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தகராறுனால இவர் வந்து கொலை பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இந்த சம்பவம் இன்னைக்கு காலையில தான் நடைபெற்றிருக்கு. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் 5 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியான மணிகண்டனை வந்து Police வந்து கைது பண்ணிருக்காங்க. அவர்கிட்ட கேட்கும் போது தான் இந்த விஷயம் எல்லாம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தியால அடிச்சு கொன்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கொலை செய்யப்பட்ட அந்த பெண் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதவரத்தை சேர்ந்த தீபா. இவங்க 3 நாளுக்கு முன்னாடி வந்து காணாம போயிருக்காங்க. இவங்களோட தம்பி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அக்கா காணுமே அப்படின்னு சொல்லி தேடி இருக்காங்க. அவங்களோட போனோட லாஸ்ட் சிக்னல் எங்க காட்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா thoraipakkam த்துல அந்த ஸ்பாட்ல வந்து காட்டியிருக்கு. ஸோ அத அந்த தம்பி என்ன பண்ணிருக்காருன்னா thoraipakkam த்துல இருக்க Police கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 நாளைக்கு முன்னாடி காணாம போன தீபா அவங்க தான் வந்து இந்த சூட்கேஸ்ல இருந்த உடலுக்கு சொந்தமானவங்க அப்படின்றது தெரிய வருது. தீபா அவங்களோட வயது 32 ஆகுது. அவங்களுக்கு இன்னும் கல்யாணமும் ஆகல. அவங்க வந்து பாலியல் தொழில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. இப்ப அந்த குற்றவாளி எதுக்காக அவங்கள கொலை பண்ணாங்க, என்ன ரீசன் அப்படின்றது தான் இதுக்கப்புறம் தெரியும். ஸோ விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.